சிவாயனம் திருச்சிலம் வாழ்க வளத்துடன். அன்பின் காலை வணக்கம். சிவாயனமே. பெற்றோரை நேசிப்போம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திறமையாக பேசுகிறவங்க கிட்ட நம்ம திறமையாக பேசுறது திறமை இல்லைங்க. செயலில் திறமைசாலின்னு காமிக்கிறது தான் திறமைன்றது புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. தப்பு செய்துட்டு திறமையாக பேசுறது, வேலையே செய்யாத திறமையாக பேசுறது, வேலை செய்கிறவங்கள காயப்படுத்துகிற மாதிரி திறமையாக பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்யக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம மல்லுக்கு போட்டிக்கு நிற்கிறத தவிர்த்து அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இறைவனை மனசில் நினைத்து தியானம் பண்ணிவிட்டு அமைதியாக நம்ம செயலில் காமிக்கும்போது யார் திறமைசாலின்றதை பார்க்குறவங்களுக்கு தெரிய வரும், புரிய வருங்க. மல்லுக்கு போய் நிற்கிறதுனால வந்து நமக்கு ஒன்றும் நடக்காதுங்க. ஏன்னா சரியாக இருக்கிறவங்க என்றைக்குமே வந்து தவறான ஆளுக்கிட்ட மோதும்போது அவமானத்தையும் அசிங்கத்தையும் அதாவது தன்மானத்தையும் இழக்க நேரிடும் புரிஞ்சுக்கிட்டு அதை செயல் மூலமாக செய்து வச்சு காமிக்கும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. சரியாக இருக்கிறவங்க கூட என்றைக்குமே இறைவன் எதாவது நிழல் கூட வராது, இறைவன் எப்பவுமே கூடவே இருப்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய.